ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி வீட்டிலேருந்து 2 நிமிஷத்தில் ஜாதி சான்றிதழ் ஆன்லைனில் நம்மளே அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை அப்ளை பண்ணும்போது ஒரு ஸ்டெப் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்டெப்பை நம்ம தப்பாக பண்ணிட்டோன்னா நம்ம அப்ளிகேஷன் கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அந்த ஸ்டெப்பை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் கிளியராக சொல்லித்தர போகிறோம். ஸோ வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த இதை அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது கிளியராக தெரியும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். நாம் வீடியோக்குள்ளே போக முன்னாடி இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையான ஆவணங்கள் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, யாருக்கு நமக்கு அப்ளை பண்ணுறோமோ அவங்களோட ஃபோட்டோ வேணும். அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃப்ங்கிறது Aadhaar card, smart card, voter ID, அந்த மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப் எதாவது ஒன்று. அல்லது அப்புறம் ஃபாதர் அல்லது மதர் community certificate வேணும். அதாவது நீங்கள் ஃபாதரோட கம்யூனிட்டியை போட போகிறீங்களா இல்லை மதரோட கம்யூனிட்டியை உங்கள் சர்டிஃபிகேட்டில் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு ஃபஸ்ட்டு யாரோட கம்யூனிட்டி நீங்கள் வர வைக்கணுமோ அவங்களோட community certificate வேணும். அப்படி ஃபாதர் மதருக்கு community certificate இல்லை அப்படின்னா உங்கள் கூட பிறந்த யாரோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம். இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு ஆன்லைன்லேயே வரும். அதை எப்படி டவுன்லோட் பண்ணி நம்ம சைன் மட்டும் பண்ணி அதை அப்படியே ஸ்கேன் பண்ணி திரும்ப அப்லோட் பண்ணால் போதும். இந்த photo, address proof, community certificate, self declaration எல்லாமே நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும், ரெடியாக வச்சுக்கணும். இதில் பிடிஎஃப், ஜேபிஜி எந்த ஃபார்மெட்லாம் நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுக்கலாம். பிடிஎஃப் ஃபைல் வந்து மேக்ஸிமம் 200 கேபிக்குள்ளே இருக்கணும். நம்ம ஜேபிஜி ஃபைல் வந்து மேக்ஸிமம் 50 கேபிக்குள்ளே நம்ம ஸ்கேன் பண்ணி வைக்கணும். அப்போ தான் இந்த சப்போர்ட் எல்லாம் ஸ்கேன் பண்ணி வச்ச அப்புறம் எப்படி அப்ளை பண்ணுங்கிறது பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் போய்ட்டு e sevai லாகின் அப்படி இல்லைன்னா tnega அப்படின்னு டைப் பண்ணுங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் லிங்க்கில் tnega அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு பயனாளர் உள்நுழைவு அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா யூசர் நேம் password கேட்கும். யூசர் நேம் password இருக்கவங்க யூசர் நேம் password போட்டுக்கோங்க. அப்படி இல்லாதவங்க யூசர் நேம் password எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி user id password create பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ user name and password type பண்ணிக்கோங்க. டைப் பண்ண அப்புறம் கேப்சா சைடில் கொடுத்துருக்க மாதிரியே கேப்சாவை கரெக்டாக கிளியராக டைப் பண்ணிக்கோங்க. இது வந்து கேப்சா வந்து கேஸ் சென்சிட்டிவ் கிடையாது. அதனால் நீங்கள் ஸ்மால் லெட்டர் இல்லை கேபிட்டல் எப்படினாலும் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிட்டு லாகின் கொடுத்த அப்புறம் நம்மளோட e sevai portal open ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்கும். அதில் நமக்கு வந்து டிபார்ட்மெண்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். செகண்ட் ஆப்ஷன் அந்த ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அப்புறம் நம்ம இப்போ apply certificate, community certificate click பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும்.
இதில் நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிறது கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஃபோட்டோ, அட்ரஸ் ப்ரூஃபு, அப்பாவோ இல்லை அம்மாவோட community certificate, அது மாதிரி செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சுருப்போம். செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் மட்டும் நம்ம அப்ளை பண்ணும்போது இதிலே டவுன்லோட் பண்ணி ஸ்கேன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்திங்கன்னா 60 ருபீஸ் வரும். அது நமக்கு லாஸ்ட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் செக் பண்ண அப்புறம் ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்த அப்புறம் பார்த்திங்கன்னா can number கேட்கும். ஆல்ரெடி can number வச்சுருக்கிறவங்க can நம்பரை போட்டுருங்க. அப்படி கேன் இல்லாதவங்க ரிஜிஸ்டர் can அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது எப்படி can register பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணுங்கிறத பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டும் can number மறந்துட்டிங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் வச்சு நம்ம can number எடுத்துடலாம். ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா கீழே உங்கள் ஆல்ரெடி can இருந்துச்சுன்னா கீழே உங்கள் CAN number, name and father நேம்லாம் show ஆகும். அதெல்லாம் கரெக்டான ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் CAN number, name, father name and mobile number எல்லாம் கரெக்டாக செக் பண்ண அப்புறம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த can number பக்கத்தில் இருக்கிற ரவுண்ட் செக் பாக்ஸை ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறம் கீழே வந்து நம்மளோட ஆதார் நம்பர் கேட்கும். நம்மளோட ஆதார் நம்பரை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் கரெக்டாக டைப் பண்ண அப்புறம் நம்ம டேட் ஆஃப் பர்த், அதாவது நம்ம can register பண்ணும்போது கொடுத்த டேட் ஆஃப் பர்த், அந்த டேட் ஆஃப் பர்த்தையும் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ண அப்புறம் நம்மளோட மொபைல் நம்பரோட கடைசி 3 நம்பர் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம கையில் இருக்கிற மொபைல் நம்பரானு ஒரு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அப்போ நம்ம ஓகேனா ஜென்ரேட் ஓடிபி கொடுங்க. ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா இப்போ நம்மளோட மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ண can register பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக பாக்ஸில் என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி அதை கொடுங்க. கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா you have successfully verified OTP அப்படின்னு வந்துடும். வந்த அப்புறம் ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்தோம்னா நம்மளோட கேண்டிடேட்டில் எல்லாமே இதில் கரெக்டாக ஷோ ஆகும். இது எல்லாமே ஒரு தடவை கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நேம், அட்ரஸ் ஷீட்டில் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா மொபைல் நம்பர், இமெயில் ஐடியில் இருக்கும். அதுவும் கரெக்டாக செக் பண்ணிட்டுவாங்க. செக் பண்ண அப்புறம் ஃபார்ம் டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து ஃபாதர் கம்யூனிட்டி, நம்மளோட அப்ளை பண்ணுறவங்களோட ஃபாதர் கம்யூனிட்டி கேட்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபாதர் காஸ்ட், ஃபாதர் என்ன காஸ்ட் அப்படிங்கிறதும் கேட்கும். அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறம் மதர் கம்யூனிட்டி, அப்புறம் மதரோட காஸ்ட், எல்லாம் ஃபில் பண்ண அப்புறம் ரெக்வஸ்ட் கம்யூனிட்டி கேட்கும். நமக்கு என்ன கம்யூனிட்டி வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி என்ன காஸ்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் நான் ஃபஸ்ட் சொல்லும் பார்த்தீங்களா, அது என்ன பாயிண்ட் அப்படின்னா இதில் லாஸ்ட்டாக இருக்கிற point, whether any applicant family member possess payment of இந்த அப்ளிகேஷன் இருக்குல்ல, இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் நோ தான் கொடுக்கணும். எந்த காரணத்துக்கு கொண்டும் எஸ் கொடுக்காதீங்க. அப்படி எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அப்ளிகேஷன் வந்து கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகும். இந்த தப்பை மட்டும் கண்டிப்பாக பண்ணாதீங்க. இதில் எந்த உங்களோட ஆல்ரெடி இருந்தாலும் இல்லைனாலும் ஓகே, நோனே கொடுத்துருங்க. நோன் கொடுத்தா மட்டும்தான் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் ஆகும். எஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதில் நோ கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த அப்புறம் நம்ம டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சிருந்த டாக்குமெண்ட் தான். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ கண்டிப்பாக மானிட்டரி, அட்ரஸ் ப்ரூஃப், அதில் மானிட்டரியாக இருக்கிற ஃபைல் எல்லாமே கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணணும். கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் டவுன்லோட் ஆகும். அதை டவுன்லோட் பண்ணி சைன் பண்ணிக்கோங்க. சைன் பண்ணிவிட்டு அதையும் 50 KBக்குள்ளே JPG ஃபார்மேட்டில் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அப்லோட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ டாக்குமெண்ட் ஒன்றில் போட்டு ஆட் கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணி வச்ச ஃபோட்டோ வரும். அந்த ஃபோட்டோவை கொடுத்து அப்லோட் கொடுத்துருங்க. அப்லோட் ஆயிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. கண்டிப்பாக 50 KBக்குள்ளே இருக்கணும். 50 KBக்கு மேலே இருந்துச்சுன்னா அது வந்து அப்லோட் ஆகாது. அப்லோட் கொடுங்க. ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட்டில் ஒன்று வச்சிருச்சு. ஆட் ஃபோட்டோ கொடுங்க. ஆட் கொடுத்துட்டு ப்ரௌஸ் பண்ணி நம்ம ஃபோட்டோ கரெக்டாக 50 KBக்குள்ளே சூஸ் பண்ணி வச்சுருக்க, ஸ்கேன் பண்ணி வச்சுருந்த ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுங்க. இப்போ அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா second document any address proof, அதில் போயிட்டு செகண்ட் டாக்குமெண்ட் கொடுத்துட்டு நான் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ஆதார் கொடுக்க போகிறேன். அதனால் ஆடில் போயிட்டு ப்ரௌஸ் பண்ணி ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சிருந்த ஆதார் கார்டை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அதையும் அப்லோட் கொடுக்குறேன். அதுவும் அப்லோட் ஆகிருச்சு. அப்புறம் தேர்ட் என்னோடய ஃபாதர் community certificate. நீங்கள் ஃபாதர் இல்லை மதர் இல்லை கூட பிறந்தவங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அதை செலக்ட் பண்ணி அதையும் ஸ்கேன் பண்ணி வச்சுருந்த ஃபாதர் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அப்லோட் கொடுங்க. Upload successfully. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ டவுன்லோட் பண்ண செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அதை சைன் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு அதையும் அப்லோட் பண்ணிடுங்க.
அந்த இடத்துல சைன் பண்ணிடுங்க. சைன் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்தப்புறம் நம்ம 4 டாக்குமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்லோட் பண்ணியாச்சு. அப்லோட் அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பேமெண்ட் பேஜ் வரும். இதில் வந்து நம்ம டீட்டெயில் எல்லாமே இருக்கும். நேமு, நம்ம நேமு, ட்ரான்சாக்ஷன் ஐடி, அப்புறம் கஸ்டமர் மொபைல் நம்பர் எல்லாமே இருக்கும். நம்ம என்ன சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிற முத கொண்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அது கரெக்டானு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் I agree கொடுங்க. அக்ரி கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் கொடுங்க. இப்போ வந்து நம்ம எது வழியாக பே பண்ண போகிறோங்கிறது பேமெண்ட் கேட்வே ஓப்பன் ஆகும். அதில் வந்து நமக்கு எந்த பேமெண்ட், இப்போ கிரெடிட் கார்டாக, நெட் பேங்கிங், இல்லைனா QR, UPI எதனாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் ஆயிரும். பேமெண்ட் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒப்புகை சீட்டுன்னு ஒன்று வரும். அந்த ஒப்புகை சீட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அதில் வந்து நமக்கு 60 ருபீ 60 ருபீஸ் போனதுக்கான டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அப்புறம் நமக்கு அப்ளிகேஷன் நம்பர் கூட இருக்கும். அவ்வளோதான். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து இதை வச்சு நம்ம கடைசியில் ஃப்யூச்சரில் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த அப்லோட் பண்ணுறதுல எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஓகே, thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thank you.